மூர்த்தி, நான் லா காலேஜில் படிக்கிறேன். நாம் இஸ்லாம் நண்பர்கள் அவங்கள நிறைய எனக்கு பழக்கம் இருக்குது. பட் வந்து நான் இஸ்லாமை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். இப்போ நீ இஸ்லாம் எதை வலியுறுத்துகிறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மூர்த்தி அவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்னாலே சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே முதல் முறையாக மதுரையிலே மானுட வசந்தம் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் அந்த நிகழ்ச்சியின் சார்பிலே நான் மகிழ்வோடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை குறித்து அடிக்கடி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, மனித நேயத்தை வலுப்படுத்துவதற்காக, சமயங்களுக்கிடையேயும் சமூகங்களுக்கிடையேயும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், இந்த இஸ்லாம் எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த இஸ்லாம் முஸ்லிம்களுடைய சொத்தல்ல, அரபுக்களுடைய சொத்தல்ல, இது அனைவருக்கும் உரியது. நம்ம எல்லாம் படைத்த இறைவனுடைய மார்க்கம் இது. ஆகவே இதிலே எந்த இனத்தவரும் எந்த மதத்தவரும் தங்களுடைய மார்க்கம் என்று இதிலே சொந்தம் கொண்டாட முடியாது. ஆகவே எல்லோருக்கும் உரிய இந்த மார்க்கத்தை எல்லோருக்கும் சமர்ப்பித்து விட வேண்டும் என்ற ஒரு புனித நோக்கோடும் தான் இந்த நிகழ்ச்சி இப்போது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று சகோதரர் மூர்த்தி அவருடைய கேள்விக்கு விடையளிக்கப் போகின்றேன். அவர் கேட்கிறார், இஸ்லாம் எதை வலியுறுத்துகிறது? நான் ரொம்ப சுத்தி வளைச்செல்லாம் சொல்ல விரும்பல, இஸ்லாம்ங்கிற பேரை வைத்தே நான் சொல்ல விரும்புகிறேன். இஸ்லாம் என்றால் என்ன பொருள்? இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு ரெண்டு பொருள். இஸ்லாம் என்று சொன்னால் அமைதி என்று ஒரு பொருள், இஸ்லாம் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் என்று ஒரு பொருள். Peace and surrender. ஆக அமைதியை இறைவனுக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக பெறலாம் என்பதுதான் அதனுடைய தத்துவம். இறைவனுடைய ஆணைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் அமைதி பெறலாம். இறைவனுடைய ஆணைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்தால் நீங்கள் அமைதி இழப்பீர்கள். ஆக இஸ்லாம் அமைதி உள்ள ஒரு மனிதனை உருவாக்க விரும்புகிறது, அமைதி உள்ள ஒரு சமுதாயத்தையும் உருவாக்க விரும்புகிறது, இம்மையிலும் அமைதி மிக்க ஒரு வாழ்க்கையை உருவாக்க விரும்புகிறது, மறுமையிலே அமைதியினுடைய இருப்பிடமாம் சுவனத்திற்கு அவனை அழைத்துச் செல்ல விரும்புகிறது. ஆக இம்மையிலும் அமைதி பெறுதல், மறுமையிலும் அமைதி பெறுதல் என்ற இரண்டு தத்துவம் தான் இந்த இஸ்லாம் என்பதற்கு ஒரு சிறந்த விளக்கமாக அமைய முடியும். இந்த அமைதி என்று சொல்லுகின்ற போது மூன்று வகையான அமைதிகளை இஸ்லாம் சொல்லுகிறது. அவன் அவனோடு பெற வேண்டிய அமைதி, பீஸ் வித் ஹிம்செல்ஃப், அவன் அவன் அளவிலே அமைதி பெற வேண்டும். அவனுடைய ஆன்மாவுக்கு, அவனுடைய உடம்புக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. அவனுடைய ஆன்மாவை அவனே அழித்துக் கொள்ளக்கூடாது. பொறாமை கொள்ளுதல், ஆணவம் கொள்ளுதல், பணவெறி கொள்ளுதல், புகழ்வெறி கொள்ளுதல், இவற்றின் மூலமாக அவனுடைய ஆன்மாவிற்கு அவன் தீங்கிழைத்துக் கொள்கிறான். அதே போல அவனுடைய உடலுக்கும் அவன் தீங்கிழைத்துக் கொள்ளக்கூடாது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளக்கூடாது, தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடாது, போதைப் பொருட்களால் தன்னை அழித்துக் கொள்ளக்கூடாது, காலமெல்லாம் நோன்பு நோற்று தன்னை அழித்துக் கொள்ளக்கூடாது.
துறவரம் இருந்து தன்னை அழித்துக் கொள்ளக்கூடாது. ஆக தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடாது. ஆக அவன் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ஆக அதன் மூலமாக அவன் அவனளவிலே அமைதி பெறுகிறான். பீஸ் வித் ஹிம்செல்ஃப், இது ஒரு அமைதி. இரண்டாவது அமைதி சமூகத்தோடு பெறுகின்ற அமைதி, பீஸ் வித் the society, சமூகத்தோடு அமைதி பெறுதல். சமூகத்திலே வாழுகின்ற மற்றவர்களோடு அமைதி பெறுதல், மனைவியோடு, கணவனோடு, பிள்ளைகளோடு, பெற்றோர்களோடு, உறவினர்களோடு, அண்டை வீட்டுக்காரரோடு, ஏழைகளோடு, தொழிலாளிகளோடு, பிற சமயத்தோரோடு என்று சமுதாயத்தினுடைய பல்வேறு அங்கத்தவரோடு அமைதி பெறுதல். அவர்களுக்குரிய உரிமைகளை வணங்குதல், அவருடைய உணர்வுகளை மதித்தல், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதன் மூலமாக சமுதாயத்திலே அமைதி பெறுதல். இது இரண்டாவது. மூன்றாவதாக தன்னை படைத்த இறைவனோடு அமைதி பெறுதல், பீஸ் வித் the God. இறைவனோடு எப்படி அமைதி பெறுவது என்று சொன்னால், இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக, இறைவனுடைய ஆணைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக, இறைவனை வணங்குவதன் மூலமாக, இறைவனை துதி செய்வதன் மூலமாக இறைவனோடு அமைதி பெறுதல். இறைவனுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதிருத்தல். இறைவனுக்கு பிடிக்காத மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இறைவனுக்கு இணை வைத்தல். இறைவனுக்கு இணை வைப்பது இறைவனுக்கு பிடிக்காது. இணை வைத்தல் என்றால் என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருப்பதாக சொல்வது. கடவுள் சொல்றாரு, நான் ஒத்தந்தான் சொல்றாரு. மனுஷன் சொல்றான், இல்லப்பா உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்கான் அப்படின்னு சொன்னா கடவுளுக்கு கோபம் வருமா வராதா? ஆக கடவுளை போன்று இன்னொருவர் இருப்பதாக சொல்வது, கடவுளுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் இன்னொருவருக்கு இருப்பதாக சொல்வது. உதாரணத்திற்கு கடவுளுடைய பண்பு என்னவென்று சொன்னால், எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் கேட்கக்கூடியவன் கடவுள். இந்த உலகத்திலே உள்ள 600 கோடி பேரும் ஒரே சமயத்திலே இறைவா என்று அழைத்தாலும் இது இவனுடைய குரல், இது இவனுடைய குரல், இது இவனுடைய தேவை, இது இவனுடைய தேவை என்று பிரித்தறியக்கூடிய சக்தி கடவுளை தவிர அந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சக்தி இன்னொரு ஆளுக்கு இருக்கிறதாக சொன்னா இன்னொரு கடவுளை உற்பத்தி செய்கிறோம். ஆக இது கடவுளுக்கு கோபம் வருமா வராதா? எனக்கு மட்டும்தான்ப்பா அந்த சக்தி இருக்கு, நீ இன்னொரு ஆளை உற்பத்தி பண்ணி அவருக்கு இது இருப்பதாக சொல்கிறாயே. ஆக இது இணை வைத்தல். அதே போல கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இன்னொருவருக்கு செய்தல், வணங்குதல் என்பது கடவுளுக்கு மட்டுமே செய்யணும். பிரார்த்தனை புரிதல் கடவுளுக்கு மட்டுமே செய்யணும். நேர்ச்சை புரிதல் கடவுளுக்கு மட்டுமே செய்யணும். நோன்பிருத்தல் கடவுளுக்கு மட்டுமே செய்யணும். இதை இன்னொருவருக்காக செய்தால், மனிதனுக்காகவோ அல்லது மனிதன் அல்லாத வேறு படைப்புகளுக்காகவோ செய்தால் அது இறைவனுக்கு கோபத்தை தரும். ஆக இறைவனை இணை வைக்காதிருக்க வேண்டும். ஆக இறைவனோடு பெறுகின்ற அமைதி என்றால் இறைவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்யாமல் இருந்தால் இறைவனோடு அமைதி பெறலாம். ஆக மூன்று வகையான அமைதிகள்: தன்னளவிலே பெறுகின்ற அமைதி, சமுதாயத்தோடு பெறுகின்ற அமைதி, படைத்த இறைவனோடு பெறுகின்ற அமைதி. இந்த மூன்று தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. ஆனால் அமைதி தன்னளவிலே மட்டும் பெற்றால் போதாது. அமைதி மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்கு என்றும் இஸ்லாம் சொல்லுகிறது. நீ மட்டும் அமைதியா இருந்தா போதாதுப்பா, இந்த சமுதாயமே அமைதியா இருக்கணும், அதுக்காக பாடுபடு. குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, இறை நம்பிக்கையாளர்களே, நீதியை நிலைநிறுத்துங்கள், நீதிக்காக போராடுங்கள். சமுதாயத்தில் எப்போ அமைதி வரும்னு சொன்னா, எங்க நீதி இருக்கோ அங்கதான் அமைதி இருக்கும். நீதி இல்லாத ஒரு சமுதாயத்திலே அமைதி இருக்க முடியாது. இப்ப சமூக நீதி என்று வைத்துக் கொள்ளுங்கள். சமுதாயத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, ஜாதி அடிப்படையிலே பாகுபாடு இருக்கிறது என்றால் அந்த சமுதாயத்திலே அமைதி இருக்க முடியுமா? ஆக இஸ்லாம் சொல்லுகிறது, ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கு. பொருளாதார அமைதி எப்போது வரும்? பொருளாதார நீதி, எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ் எப்போது வரும்? எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் கிடைக்க வேண்டும். சுரண்டல் இருக்கக்கூடாது, ஏகபோகம் இருக்கக்கூடாது, ஏமாற்று இருக்கக்கூடாது, மோசடி இருக்கக்கூடாது, பதுக்கல் இருக்கக்கூடாது. இவையெல்லாம் இல்லாவிட்டால் தான் பொருளாதார நீதி மலரும். இவற்றை உருவாக்கு. அதே போல அரசியல் நீதி, பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ், தகுதி படைத்த எவரும் ஆட்சிக்கு வரலாம், பாரம்பரிய ஆட்சி கூடாது, மன்னர் ஆட்சி கூடாது, எதேச்சாதிகார கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் சொல்கிறது. ஆக மூன்று வகையான நீதி, பொருளாதார நீதி, சமூக நீதி, அரசியல் நீதி. ஆக அமைதி மிக்க நீதி மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குதல் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. ஆக இஸ்லாம் என்று சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அமைதி உள்ள மனிதனை உருவாக்குவதும், அமைதி உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதும், இம்மையிலே அமைதி பெறுவதும் மறுமையிலே அமைதி பெறுவதும். ஆக இஸ்லாம் என்றால் அமைதி பெறுதல், அமைதி தருதல், அமைதி பெறுதல், அமைதி தருதல் என்பதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படை தத்துவமாகும்.